எந்த நாட்டுக்கும் எத்தனையோ பேர் கிடைக்காத ஒரு அருமையான வாய்ப்பு, விட்டுறாத. ம் பாரேன் சும்மா. சூரிய வெளிச்சம், சூரிய வெப்பம், சூரிய ஒளி அப்படின்னு எந்த பேர் சொன்னாலும் இயற்கையினுடைய மாபெரும் கருணை மொழி, அனுகிரகம். வெளிநாட்டில் பாருங்களேன், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கட்டும், ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், எங்கே அங்கெல்லாம் வந்து வெயில் குறைவாக இருக்கிறதுனால வெயிலை தேடி இங்கே வர்றாங்க. சன் பாத்துன்னு சொல்கிறாங்க. அவன் துணி இல்லாமல் அம்மனுக்கு படுத்திருக்கான் பீச்சில், பார்த்தீங்களா? ஏன் வெயில் இல்லாதனால அவங்க பாடியில் வந்து எத்தனை நோய் இருக்குதோ அதுக்கு மேலே ஸ்கின்ல வந்து ஸ்கின் கேன்சர் அதிகமாக இருக்குது வெளிநாட்டில் தான். இயற்கை தாய் கருணை மழை நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மினிமம் முந்நூறு நாள் சூரிய ஒளி கிடைக்குது இல்லையா? இதில் வெறும் சூரிய ஒளி கிடையாது, டி விட்டமின் இருக்குதான். அதனால தான் அந்த காலத்தில் தொழிலாளிகள் விவசாயிகள்லாம் வந்து வேலை செய்கிறது துணி போட்டுட்டு இல்லை, கோவணத்துக்கு கட்டிக்கிறவாங்க, வேலை செய்கிறாங்க, டக்கு டக்குன்னு வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸும் கிடையாது, டி விட்டமின் டெஃபிஷியன்சியும் கிடையாது. ஏன் சூரிய ஒளியில் வேலை செஞ்சாங்க? இப்போ அது முடியாது, ஒத்துக்கிறேன். சூரிய ஒளி எந்த சமயத்தில் உடம்புல சேரணுன்றதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அது கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாட்டுக்கு நாடு, ஊருக்கு ஊர் வேறுபடும். சில பேர் நாட்டில் வந்து காலையில் பத்து மணிலேருந்து பதினொரு மணி வரைக்கும் அந்த சூரிய வெளிச்சத்தில் டி விட்டமின் அதிகமாக இருக்குமா, சில ஊரில் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஆனால் பொதுவாகவே சூரிய வெப்பம், சூரிய ஒளி அனுகிரகம் இருக்கிற ஒரு அருமையான ஃப்ரீ விட்டமின். ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல், டாக்டரை கேட்காம, டி விட்டமின் டேப்லெட் சாப்பிடாம பாடியில் டி விட்டமின் வரக்கூடாது அருமையான மருந்துன்னு சொல்கிறோம். இதை அப்படியே என்ன பண்ண அப்ளை பண்ணணும். எங்கே கொஞ்சம் கொஞ்சம் என்னது வீட்டில் சூரிய வெளிச்சம் இருந்தால் ரொம்ப நல்லது. கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ சம்மந்தப்பட்ட சிறிய சிறிய அணுக்கள்லாம் செத்து போயிடும், உண்மை. அதனால தான் ஈஸ்ட் ஃபேஸ் வைக்க சொன்னாங்க. அதுக்கு ஜாதகம் சம்மந்தம் கிடையாது. ஈஸ்டில் வரும்போது காலையில் சூரிய வெளிச்சம் வீட்டுக்கு வரும், காற்று வரும்னு சொன்னாங்க. அதை வியாபாரம் மாற்றின விஷயத்தை விட்டுருங்கனுங்க, இங்கே பேசுவோம். சூரிய வெளிச்சம் நல்லது. இப்போ அதே அப்ளிகேஷனை, அதே விஷயத்தை ஏன் பாக்கி எல்லா இடத்துலையும் செய்ய முடியாது அப்படின்னு யோசனை பண்ணி நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் இருக்க எல்லா பருப்பு வகைகள், வெங்காயம், காய்கறிகள் எல்லாத்துக்கும் கொண்டு வெயிலில் வச்சேங்க. ம் ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயில் நல்லா படுற மாதிரி வச்சுட்டு திருப்பி கொண்டு வச்சுட்டேங்க. அரிசி, பருப்பு என்னவா இருக்கட்டும், துணிமணிகள், சேரு, டேபிள், எங்கே சூரிய வெளிச்சம் வாய்ப்பு இருக்குதோ அங்கே வச்சு வச்சு தினம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துங்க. நமக்கு தெரியாமல் டி விட்டமின் உள்ளே போயிருக்கு. அதுக்குள்ளே உங்களை பாதுகாக்கிற டி விட்டமின் எவ்வளோ முக்கியமோ, உங்களை பாதுகாக்கிற, உங்களுக்கு உணர்வு கொடுக்குற, உயிர் கொடுக்குற உணவு கூட டி விட்டமின் முக்கியம். அதை வெயிலில் வச்சு அப்படி எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குன்றது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு சை சைக்கிளில் வைங்க. ஏன்னா எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. ஒரு நாளைக்கு கிச்சனு, ஒரு நாளைக்கு பெட்ரூமு, ஒரு நாளைக்கு பாத்ரூமு, எந்தெந்த ஜாமான் யூஸ் பண்ணி அதெல்லாம் வெயிலில் வைக்க முடியுமா? வச்சு பாருங்கள், பலன் பெறுங்கள். காசு இல்லாமல் ஃப்ரீ ஃப்ரீயாக தான் ஓடுவோமே, ஓடுங்களேன். வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.